வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனையை நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பரோட உண்மை சம்பவத்தை தான் உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். ஒரு ந ஒரு நடுத்தர வயதுள்ள ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து ஒரு வயதில் குழந்தை. அவங்க கணவர் விட்டு வந்து பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனால் அந்த பெண்மணி தான் எட்டாவது வகுப்பு படிக்கும்போதே ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட தீவிர பக்தியாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து கணவர் வந்து கைவிட்டுட்டு போனதும் அவங்க தாய் வீட்டுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட்டு ஊழியர். அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. இந்த சூழ்நிலையில் முழு சம்பளம் அவங்க அப்பாவுக்கு வந்தது. இப்போ பாதி சம்பளம் தான் வர வேண்டிய சூழ்நிலையில் அவங்க வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருந்தது. இவங்களுக்கு வேலை கிடைக்கல இந்த பெண்மணிக்கு. ஆனால் அவங்க அன்னை ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாங்க, என்னுடைய குழந்தைக்கு வந்து மூணு வயசு ஆகும்போது எனக்கு வந்து ஒரு வேலையை கொடுங்கம்மா அப்படின்ட்டு. ஏன்னா அப்பாவோட வருமானம் பாதி தான் இருக்குது. அப்பா வந்து வயதானவர்கள், அவங்களுக்கு வந்து மெடிக்கல் செலவெல்லாம் இருக்குது. இதில் வந்து நானும் என் குழந்தையும் அவங்கக்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கோம். அதனால் எனக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று அவங்க பிரார்த்தனையை வைக்கிறாங்க. இப்படியே இரண்டு ஆண்டு காலம் ஓடி எடுத்து அவங்க குழந்தைக்கு மூன்று வயது ஆகின்றது. இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயது ஆகின்றது. இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஒன்று வந்து கிளார்க் வேலை, ஒன்று வந்து ஆஃபீஸ் வேலைக்கு அவங்க அப்ளை பண் பண்ணுறாங்க கவர்மெண்ட் வேலைக்கு. இவங்க வந்து நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, எப்படியாவது நமக்கு வேலை கிடச்சிரும்ன்ட்டு. ஸ்ரீ அன்னை மேலே அபரிமிதமான நம்பிக்கை அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க அப்பா சொன்னாங்க, உங்களுக்கு உனக்கு ஏஜ் ஆகிடுத்தம்மா, உனக்கு வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம்ன்ட்டு அவங்க அப்பா சொன்னாங்க. ஆனால் கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் அவங்க இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயது இருக்குது. குமாஸ்தா வேலைக்கு அவங்க வந்து அப்ளை பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும் என்று. அப்புறம் வந்து ஒரு ஆஃபீஸர் வேலைக்கும் அவங்க அப்ளை பண்ணுறாங்க. அந்த ஆஃபீஸர் வேலைக்கு இவங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு வயது முடிய எட்டு மாத காலம் இருக்கு. அதுக்கு வந்து வ வயது வரம்பு வந்து முப்பத்தெட்டு வயது தான். அவங்க அப்பா சொல்கிறாங்க, உனக்கு வந்து வயதாகிவிட்டது, இதுக்கு வந்து கிடைக்காதம்மா அப்படின்றாங்க. இல்லைப்பா, எனக்கு வந்து இன்னும் எட்டு மாதம் இருக்குது, முப்பத்தெட்டு வயது முடிய எனக்கு கிடைக்கும், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்று அந்த நம்பிக்கையோடு அவங்க அப்ளை பண்ணுறாங்க. இப்படி இருக்க அவங்க அப்பா கிட்ட போய் ஒரு நாள் சொல்கிறாங்க, அப்பா எனக்கு எப்படியும் வேலை கிடைச்சிடும்ப்பா அப்படின்ட்டு. அவங்க அப்பாவும் கிடைத்தால் நல்லது தாமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வேலையும் கிடைச்சிருது, ஆஃபீஸர் வேலையே கிடைச்சிருது. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் அவங்க வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. எனக்கு நீங்கள் கொடுத்த, நான் சொன்ன மாதிரியே என் குழந்தைக்கு மூன்று வயது ஆகும்போது எனக்கு ஒரு வேலையை கொடுமா அப்படின்னு, எனக்கு நல்ல வேலையை நீங்கள் கொடுத்தீங்க, நல்ல சம்பளத்தை, கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணீர் ம மழுக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வேண்டிக்க இப்போ நன்றி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேலை வந்து அங்க அவங்க வேலை செய்கிற அந்த ஆஃபீஸை வந்து ஸ்ரீ அன்னையின் அலுவலகமாக அவங்க வந்து நினச்சிக்கிட்டு சுறுசுறுப்பாக அவங்க வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிலே வந்து ப்ரொமோஷனுக்காக அவங்க வந்து எக்ஸாம்லாம் நான் எழுதுகிறாங்க, அதில் பாஸ் ஆகுறாங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிடுதான். ப்ரொமோஷன் இவங்களுக்கு பாம்பேல கிடச்சிடுதான். பாம்பேல ப்ரொமோஷன் கிடச்சிருது. இவங்களுக்கு ரொம்ப மனசு வந்து அந்த சந்தோஷத்தை அவங்க வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா வந்து பாம்பே போனால் தெரியாத லாங்குவேஜ் ஒன்று, சின்ன குழந்தைய விட்டுட்டு போகணும், வயதான தாய் தந்தையை விட்டுட்டு போகணும், தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே இவங்க நினச்சி போய் மதர்கிட்ட போய் பிரார்த்தனை வைக்கிறாங்க. அவ ஒரு காலகட்டத்தில் மதர்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு வந்து இப்படி இருக்கு என்னோட சூழ்நிலை, நீங்கள் தான் வந்து எனக்கு அருள் புரியணும், எனக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரார்த்தனை வைக்கிறாங்க. இவங்க இப்படி பிரார்த்தனை வச்சுட்டு அந்த வேலைக்காக மேல் அதிகாரியை போய் பார்க்குறாங்க. பார்த்து தன்னுடைய நிலைமையை எடுத்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதை பார்த்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து விவரத்தை சொல்கிறாங்க. என்னோட வ குழந்தை வந்து த தந்தை கிடையாது, நான் ஒரு நான் மட்டும்தான் சிங்கிள் பேரண்ட், நான் வந்து இந்த குழந்தைய வந்து பார்த்துக்கிறேன், அம்மா அப்பா வயதானவர்கள், அப்பா வந்து இந்த மாதிரி பே ரிட்டையர்மெண்ட்டு என்கிட்ட எல்லா விவரமும் சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலை என் குழந்தைய விட்டுட்டு தாய் தந்தையை விட்டுட்டு நான் வந்து பாம்பே போனால் ரொம்ப கஷ்டம், எனக்கு தமிழ்நாடுக்குள்ளேயே கிடைச்சா நல்லாயிருக்கும். அவங்களோட சூழ்நிலையை எடுத்து சொல்கிறாங்க. அவங்க லெட்டரும் வாங்கிட்டு அந்த மேலதிகாரி சொல்கிறாங்க, சரிம்மா ஒரு வாரம் பொறுத்துக்கோங்க, உங்களுக்கு ரிப்ளை வரும்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவங்க வந்து அப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எது எடுத்துக்கோ சொல்கிறாங்களோ நான் அதையே எடுத்துக்கிறேன், பாம்பேக்கு போகிற சூழ்நிலையாக இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிறேன், அதுவே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட விருப்பமாக இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிறேன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இப்படி இருக்க அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வருது கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈரோடு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு, மாற்று ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஈரோடுனா பரவாயில்ல, பக்கத்தில் தான் போய் போய் வந்து பார்த்துக்கலாம் அம்மாவேன்ட்டு அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. உடனே அவங்க கண்ணீர் மல்க ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு முதல்ல வந்து நன்றியை சொல்கிறாங்க, கோடான கோடி நன்றியை. இந்த பதிவு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என் லைஃப்பில் வந்து ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எவ்வளவோ அற்புதங்களை நடத்தி கொடுத்துருக்காங்க. இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அற்புதங்கள் என்று அவங்க சொன்னாங்க. கணவரால் கைவிடப்பட்டாலும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்கள எப்போவுமே கைவிடலை. அவங்க குழந்தை, தாய் தந்தை எல்லாத்துக்குமே அவங்க பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுத்து அவங்க பராமரிப்பில் இவங்க குடும்பம் வந்து இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடந்து நடந்தது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.